சாட்சி உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். எங்கள் தகப்பனார் ஒரு ஊழியத்துக்கு ஒரு இடத்துக்கு போகிறார். அங்கே ஒரு பெண் வர்றாங்க. ஒரு பெண்மணி பார்க்கறதற்கு நல்ல தோற்றம் இல்லை, அந்த முடியெல்லாம் நல்லா மெயின்டைன் இல்லாமல் ரொம்ப அவங்கள பார்க்கும்பொழுதே அவங்க ட்ரெஸ்ஸு நல்லா இல்லை, மெலிந்த தேகம், வறுமையினால் மெலிந்த தேகம், பார்க்கறதுக்கு ரூபம் இல்லை. உங்கள் வயசு என்னன்னா 40 வயசுன்னு சொல்கிறாங்க. என்ன எதுக்காக ஜெபிக்கணும்? பாஸ்டர், எனக்கு கல்யாணம் ஆகுமா? எனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லை, எனக்கு கீழே 2 தங்கச்சிங்க இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் என்ன மாதிரி முதிர்கண்ணிகளாக இருக்காங்க, எனக்கு திருமணம் நடக்குமா? பெண் பிள்ளைகளை பெற்ற எங்கள் தகப்பனாருடைய இருதயம் ஒரு நிமிஷம் அப்படி நின்று துடிச்சிச்சான். 40 வயது, தோற்றம் இல்லை, பணம் இல்லை, ஆமா உனக்கு கல்யாணம் ஆகும்னு எப்படி பொய் சொல்லவும் முடியல. அவருக்கே விசுவாசம் கொஞ்சம் அப்படி குறையிற மாதிரி. ஆனாலும் இந்த வருஷம் உனக்கு திருமணம் நடக்கும் மகளே, ஆண்டவர் செய்வார்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்படி நகரும் பொழுது மனதுக்குள்ள ஒருவேளை ஆண்டவர் இந்த வார்த்தையை நிறைவேற்றாம போயிட்டா அந்த பெண் பிள்ளையோட நிலைமை என்ன, அவளுக்கு கீழே இருக்கிற 2 பிள்ளைகளோட நிலைமை என்ன, அம்மா அப்பா 2 பேருமே இல்லை, அந்த 3 பிள்ளைங்க ஒரு வீட்டில் வேலைக்கு போய் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அறைக்குள்ள வந்து அப்பா ஜெபிக்கும் பொழுது மனதுக்குள்ள அவருக்கு அழுக வருது. ஆண்டவரே, நான் சொன்னது ரைட்டா தப்பா தெரியல, நம்பிக்கைக்கு எந்த ஏதுவும் அங்கே இல்லை, வயசும் இல்லை, பணமும் இல்லை, தோற்றமும் இல்லை, எடுத்து செய்யறதுக்கு கூட அந்த குடும்பத்தில் யாரும் இல்லை. ஆனால் என்ன நம்பிக்கையில் அந்த வார்த்தையை நான் சொன்னேன்னு தெரியல. நீங்கள் இந்த வார்த்தையை எப்படியாவது கனம் பண்ணுங்க. ஆண்டவர் சொன்னாரா, இந்த நம்பிக்கையான வார்த்தையை சொல்றதுக்கு தான் நான் உன்னை வச்சிருக்கேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னாராம். உருக்கமாக அந்த பிள்ளைக்கு ஒரு ஜெபம் பண்ணிட்டார். பண்ணிட்டு 3 மாதம் கழிச்சு அதே ஆலயத்துக்கு, அந்த ஆலயத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே அவருக்கு அந்த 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 சகோதரியை தான் நினைவுக்கு வந்துச்சு. ஒருவேளை மறுபடியும் அந்த மகள் வந்தாள்னா அவளுக்கு என்ன ஆறுதல் வார்த்தை சொல்லுவேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது பார்த்தா முன் வரிசையில் ஆஜானுபாகவமான ஒரு தோற்றத்தோட ஒரு மனிதரோட அந்த பெண்மணி உட்கார்ந்துருக்கிறாள். கூட்ட முடிவில் வந்து, அப்பா நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, எங்கள் மாமா ஃபாரின்லேருந்து வந்தார், கடகடன்னு எனக்கு பார்த்து ஒரே மாதத்தில் என்னோட மேரேஜை முடிச்சு வச்சுட்டாரு. எங்கள் வீட்டுக்காரர் நல்ல மனுஷன், என்னை விட 2 வயசு பெரியவர், ஆனால் குழந்த மாதிரி நானும் அவரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம், அவருக்கு நல்ல வேலை. இது நடக்குமா? இந்த சாட்சி உண்மையான சாட்சி.
என் ஆண்டவர் நினைச்சா நடக்கும். என் ஆண்டவர் நினைச்சா எப்படிப்பட்ட சூழ்நிலையும் மாற்ற அவரால் முடியும். முடியாதுன்னு சொல்றதுக்கு வார்த்தை என் ஆண்டவருடைய அகராதியில இல்லை. இருந்துச்சுன்னா அவர் தெய்வமே இல்லை. என் ஆண்டவரால் எல்லாம் கூடும். உங்க சூழ்நிலையை நினைச்சு சொல்லுங்க, என் ஆண்டவரால முடியும், என் ஆண்டவரால முடியும். அவரால் செய்ய முடியாதது என்று எதுவுமே இல்லை. உங்க இருதயம் துவண்டு போயிருக்கிறதா? ஏதோ ஒரு இனம் புரியாத பயம் உங்க இருதயத்துக்குள்ள இருக்கிறதா? சொல்லுங்க, நான் பயப்பட மாட்டேன், என் தேவன் எனக்குள் இருக்கிறார். முடியாது என்கிறத முடியும்னு நிரூபிக்கிறவர் எனக்குள்ள இருக்கிறார். நான் நம்பலனா கூட அது நடக்கும். நடக்குமா? நடக்கும். எத்தனை பேர் சொல்றீங்க ஆண்டவரால முடியும்? விசுவாசம் உங்க இருதயத்துக்குள்ள இருந்து அப்படி பெருகட்டும். God honors faith, faith honors God அப்படின்னு சொல்லுவாங்க. விசுவாசம் தேவனை கனப்படுத்துகிறது, தேவனும் விசுவாசத்தை கனப்படுத்துகிறார். உங்க எப்பேற்பட்ட சூழ்நிலை மலை மாறி மாற்றவே முடியாது, வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் நடக்காதுன்னு கால்குலேட் பண்ணி வச்சிருக்கிற எல்லாத்தையும் ஆண்டவர் சமூகத்தில் வச்சு உங்களால முடியும் ஆண்டவரே, என் படகு மூழ்குவதில்லை. அவரவர் தங்கள் தங்கள் திராட்சை தோட்டத்தின் நிழலில், அத்தி மரத்தின் நிழலில் பயப்படுத்துவார் இல்லாமல் சுகமாய் தங்குவார்கள்.